வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு நல்ல ரெசிபி பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ரெசிபி நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா சாதம், நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எது செஞ்சாலும் கவலை இல்லாமல் இந்த ஒரு ரெசிபியை நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படின்னா ரெசிபின்னு பார்க்குறீங்கன்னா, நம்ம வெங்காய தொக்கு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ வெங்காயம் எடுத்துக்கிறேன். அதுக்கு 5 காஞ்ச மிளகா, ஒரு அரை கிலோ வெங்காயம், ஒரு லெமன் சைஸ் புளி. இதை நல்லா வதக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டு நமக்கு இது காரம் பத்தாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் காரம் போட்டுக்கலாம். அப்படி இல்லை இதே போதும்னாலும் இதோட விட்டுக்கலாம். இது மாதிரி செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வந்து நமக்கு வந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு சில சீசன் வரும்போது நம்ம அந்தந்த இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து வெங்காய சீசன் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த டைமில் வந்து வெங்காயம் வாங்கி இது மாதிரி தொக்கு செஞ்சு வச்சுன்னா ரொம்ப நல்லது. பேச்சுலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஸ்கூல் போகிற பசங்களுக்கும் இதை மாதிரி செஞ்சு வச்சுன்னா சாதம் வடித்து இல்லை சாதம் கிளறி கொடுத்தா பசங்களுக்கும் நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லது. ஹாஸ்டலில் பசங்களுக்கும் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். பசங்க அங்கே சாதம் பிடிக்காத, சாம்பார் ரசம் பிடிக்காத பசங்க இது சாப்பிட்டுக்கலாம். இது இந்த ஒரு ரெசிபி செஞ்சு வச்சுங்க, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இது வந்து நல்லா நம்ம ஆற வதக்கி நல்லா கண்ணாடி பதம் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு 10 பல் பூண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வெடிச்சு இது பண்ணோடனே நம்ம அரைச்சி வச்ச விழுதையும் போட்டு தாளிச்சிட்டு நல்லா சுண்டாக வற்றி நம்ம எண்ணெய் பிரிஞ்ச அளவு வர்ற வரைக்கும் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அது நமக்கு கரெக்டான பதத்தில் தொக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்காக இருந்தாலும் செட் நல்லாயிருக்கும். இது எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் இருக்கணும். என்ன இவ்வளோ எண்ணெய் ஊற்றுருக்கேன்னு பார்க்காதீங்க. எண்ணெய் தாராளமாக இருந்தால் தான் நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இது செஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்கூல் போகிற பசங்க சாதம் கிளறலாம், ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் செஞ்சு எடுத்துகிட்டு போயிருக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து கடைசியாக அந்த மாதிரி தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா இன்னி இந்த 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 பதம் வர வரைக்கும் நம்ம வந்து நல்லா வதக்கணும். சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கினா நம்ம இந்த தொக்கு ரெடி. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.